திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம்.
சிவசிதம்பரம்.
இப்போ நம்ம தேவாரம் பத்தி பார்க்க போறோம். தேவாரம்ங்கிறது என்ன? சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பெற்ற பாடல்கள், அதோட தொகுப்பு தான் தேவாரம். அதுல 12 திருமுறைகள்னு சொல்லுவாங்க, திருமுறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு திருமுறைகள்ங்கிறது 12 டாபிக்ஸ்ல இருக்கு. அதுல முதல் 7 டாபிக்ல உள்ளது ஃபுல்லா வந்து தேவாரம். முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, நாலாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை, ஏழாம் திருமுறை. 7 திருமுறையுடைய தொகுப்பு பேரு தேவாரம்.
தேவாரம்.
இந்த தேவாரத்தை வந்து ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர் 3 பேரும் பாடியிருக்காங்க. அதுக்கப்புறமா திருவாசகம், திருமந்திரம் அதெல்லாம் வரும். அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ முதல்ல தேவாரம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல தேவாரத்துல ஞானசம்பந்தர் பாடின முதல் பாடலை நம்ம பார்ப்போம். இந்த முதல் பாடல் அவர் எப்படி பாடினார்னா, சீர்காழின்ற ஒரு ஊர்ல தான் அவர் பிறந்தாரு. சீர்காழியில அவங்க அப்பா கோவில் கூட்டிட்டு போறாரு. குளக்கரையில அவ அப்பா வந்து உட்காத்தி வச்சுட்டு, குழந்தைய உட்காத்தி வச்சுட்டு, அப்போ அந்த குழந்தைக்கு ஞானசம்பந்தருக்கு 3 வயசு தான். அவர் குளிக்க போறாரு. கொஞ்ச நேரத்துல அப்பாவை காணோம். அவர் மூழ்கி குளிக்கும் போது அப்பாவை காணோன்னு தேடுறாரு. அப்படியே கோவிலுக்கு அந்த பக்கம் படி ஏறி கோவில் பக்கத்துல அப்பா அப்பான்னு தேடிட்டு வராரு. உடனே சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. கால அந்த நந்தியில அம்பாளோட காட்சி கொடுக்கிறார். பார்த்து அப்புறம் அம்பாள் வந்து பால் கொடுத்த அந்த ஞானப்பாலை குடிச்சதுலேருந்து அவர் வந்து அவருக்கு அந்த பாடுற சக்தி வந்துடுறது. திருப்பியும் அவர் அப்படியே மறைஞ்சிடுறாரு, அவ்வளவுதான். அவங்க அப்பா வந்து திருப்பியும் என்னது பால்லாம் வடிஞ்சிருக்கு, எங்க யாரு உனக்கு பால் கொடுத்தா, யார்கிட்ட இருந்து வாங்கி குடிச்ச அப்படின்னு கேட்ட உடனே அந்த அதுக்கு பதில் சொல்றதுதான் இந்த பாடலே. சோ முதல் பாடலே வந்து அவ அப்பாக்கு பதில் சொல்றார். எப்படி சொல்றார்? நான் எப்படி பார்த்தேன், யார் எனக்கு கொடுத்தா அப்படின்னு சிவபெருமான வர்ணிக்கிறது தான் இந்த பாட்டு. சோ என்னைய ஒத்த அவன் என்னுடைய மனசையே திருடிட்டான், அந்த மாதிரி ஒருத்தன் வந்துதான் எனக்கு பால் கொடுத்தான் அப்படின்னு சொல்றார். சோ அந்த பாடல் நம்ம இப்ப பார்க்கலாம், சரியா? நீங்க நான் பாடின உடனே திருப்பியும் பின்னாடியே நீங்க அதை அப்படியே பாடுங்க.
தோடுடைய செவியன்
தோடுடைய செவியன்
விடையேறியோர்
விடையேறியோ
தூவென் மதிசூடி
துவென் மதிசூடி
காடுடைய சுடலை
காடுடைய சுடலை
பொடி பூசியன்
பொடி பூசியன்
உள்ளம் கவர் கள்வன்
உள்ளம் கவர் கள்வன்
ஏடுடைய மலரான்
ஏடுடைய மலரான்
முனை நாள் பணிந்து
முனை நாள் பணிந்து
ஏத்த அருள் செய்த
தேத்த அருள் செய்த
பீடுடைய பிரமாபுரம்
பீடுடைய பிரமாபுரம்
மேவிய
மேவிய
பெம்மானிவனன்றே.
பெம்மானிவனன்றே.
இப்போ இந்த மறுபடியும் இந்த பாட்டை தோடுடைய செவியனை பிரிச்சு பிரிச்சு பாடணும் இல்லையா? இப்ப சேர்த்தி பாடுவோம், சரியா? தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி
தோடுடைய செவியன் விடையேறியோர் துவென் மதிசூடி
காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர் கள்வன்
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன்
ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த
ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த
பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே.
ரொம்ப நல்லது. இப்போ அதோட பொருள் என்னன்னு பார்க்கலாம். இந்த பாட்டு வந்து ராகம் கம்பீர நாட்டை, கம்பீரமா பாடுறார். அப்பாக்கு பதில் வந்து கம்பீரமா சொல்றார். இப்படி ஒரு சுவாமியை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றார். அப்போ அது கம்பீர நாட்டையில அவராவே அந்த அந்த காலத்துல அந்த பண்ணுடைய ராகம், இப்போ உள்ள ராகம் பேரு கம்பீர நாட்டை. சரியா? இப்போ அதோட பொருள் பார்க்கலாம். என்ன சொல்றாரு முதல் பாட்டுல? தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவென் மதிசூடி.
தோடுடைய செவியன் கங்கை ஏறியோ தூவெண் மதிசூடி.
சொல்லுங்க, தோடுடைய செவியன்னா என்ன?
காதுல கம்பல் போட்டுட்டு இருக்காரு.
காதில் குழல் அணிந்து கொண்டிருக்கிறவன், காது குழல் அணிந்து கொண்டிருக்கிறவன், காது கம்மல் அணிந்து கொண்டிருக்கிறவன் அப்படின்னு வர்ணிக்கிறார் சிவபெருமான் எப்படி இருந்தார்னு சொல்லிட்டு. விடை ஏறியோர், காளை, காளை மீது ஏறி ஏறி அமர்ந்திருந்தான் அப்படின்னு சொல்றார்.
ஏறி
விடை ஏறியோர் தூவெண் மதிசூடி, தூவெண் தூய்மையான வெண்மையான, மதீனா என்ன?
மதினா நிலவு.
நிலவு, தூய்மையான வெண்மையான நிலவை சூடியிருந்தார் தலையில. அப்புறம் காடுடைய சுடலை, காடுனா என்ன? சுடுகாடு, சுடுகாட்டுல இருக்கிற
சுடுகாட்டுல இருக்க அந்த எலும்பெல்லாம்
திரு
சாம்பல், சாம்பல் பூசி உடம்பு ஃபுல்லா பூசி
சாம்பல
பூசி இருக்காரு.
இருந்தார். காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், என்னோட உள்ளத்தை அப்படியே கொள்ளை கொண்டுட்டார் அப்படின்னு சொல்றார்.
உள்ளம் கவர் கள்வன்.
அப்புறம் ஏடுடைய மலரான், ஏடுடைய மலரான்னா யாரு?
சரஸ்வதி.
மலரான் ஆண்பால், சரஸ்வதி பிரம்மன். பிரம்மன் பிரம்மன் வந்து அந்த சீர்காழிங்கிற அந்த ஊர் கோவில முன்காலத்துல போய் தரிசனம் பண்ணி அங்க வரம் வாங்கிட்டு வந்தவர். அதனால அதை பதிவு பண்றார். ஏடுடைய மலரான் முனை, முனைனா முன்னொரு காலத்தில் நாள் பணிந்து சுவாமி என்ன வேண்டி தவம் செஞ்சு அவர்கிட்ட வரம் வாங்குறதுக்காக அந்த கோவிலுக்கு வந்து சுவாமி கிட்டேருந்து வரம் வாங்கியிருக்காரு. அதனால பிரம்மன் வந்து அந்த கோவில தரிசனம் பண்ணாருங்கிறத இந்த பாடல்ல பதிவு படுறார். ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த, அந்த பிரம்மனுக்கு அருள் செய்த சிவன். இந்த சிவன் யாரு? சீர்காழிக்கு வந்த பிரம்மனை அருள் செய்தவன். பீடுடைய பிரமாபுரம், பிரமாபுரம்னா சீர்காழியோட இன்னொரு பெயர்.
இன்னொரு
சீர்காழிக்கு 12 பெயர் இருக்கு. 12 பெயர்லயும் இந்த பிரம்மாபுரம் பேர்ல பாடியிருக்கார்.
இந்த பெயர் ஒன்று
இப்போ இந்த 12 பேர்கள்லையும் பாடல்கள் பாடியிருக்காரு. இந்த பாட்டு பிரம்மாபுரம்னு சொல்லியிருக்காரு. சீர்காழின்ற பேர்ல இருக்கு, அப்புறம் வேணுபுரம்ன்ற பேர்ல இருக்கு. நிறைய பாடல்கள் அவர் பாடியிருக்காரு. அதுல முதல் பாட்டு பிரம்மாபுரம்னு சொல்லியிருக்காரு. சீர்காழின்ற ஊரை பிரம்மாபுரம்ன்ற பேர் இருக்கிறதுனால அந்த பிரம்மாபுரத்தை இந்த பாட்டுல சொல்லியிருக்காரு. சோ பீடுடைய பிரமாபுரம் மேவிய, மேவியன இருக்கின்ற, அந்த ஊரில் அந்த கோவிலில் இருக்கின்ற பெம்மான்னா பெருமான், பெருமான் இவன் அன்றே, அவன்தான் அந்த சுவாமிதான் என்கிட்ட வந்து பால் கொடுத்தது, அந்த அம்பாள் என்கிட்ட பால் கொடுத்தா அந்த சிவபெருமான் தான் என்கிட்ட வந்தார், எனக்கு காட்சி கொடுத்தார் அப்படின்னு பாடி அவ அப்பாக்கு பாட்டு மூலியமா பதில் சொல்றார்.
பாடியிருக்கார்.
அந்த மாதிரி 11 பாடல்கள் பாடியிருக்கார். அதுல நம்ம பார்த்தது முதல் பாட்டு. சோ இப்போ வந்து நம்ம ஞானசம்பந்தரோட முதல் பாட்டு பார்த்தோம். அடுத்த வகுப்புல அடுத்த பாடல் பார்க்கலாம். அடுத்து அப்பருடைய முதல் பாட்டு பத்தி நம்ம அடுத்த வகுப்புல பாடலாம். சரியா? திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.